எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து எல்லாருக்குமே பயம் அப்படின்னா ஆறாம் இடத்தை தொட்டு தான் ஒரு பயம் வரும். ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா நோய், எதிரி, கடன். ஆறாம் அதிபதி திசை நடந்தாலே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா நம்மளுக்கு ஒரு நோயோ எதிரியோ கடனோ வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எல்லா லக்னங்களுக்கும் நோய், எதிரி, கடன் வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல அதுக்கு பேர் உத்தியோகஸ்தானம்னு ஒரு பேர் இருக்கு. ஆறாம் இடத்துக்கு பேர் உத்தியோகஸ்தானம். ரொட்டீன் ஒர்க், தினசரி நீங்க செய்யக்கூடிய வேலைகளை சொல்வதும் அதே ஆறாம் இடம் தான். அதே ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மளிகை கடன் ஒன்று இருக்கு. அதே ஆறாம் இடத்துல வந்து உணவுப் பொருட்களுடைய கிடங்குன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் உங்க உடம்புல இருக்கக்கூடிய அடிவயிறு பகுதிகளை சொல்லக்கூடிய இடமாவும் அது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து கருத்து வேறுபாடு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சண்டை சச்சரவுன்னு இருக்கு. ஒரு சிறு விபத்துன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக 9க்கு 10ஆம் இடம் தந்தையினுடைய தொழில் ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடமா இருக்கு. 5ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களுக்குடைய வரவு, இன்னைக்கு ஏதாவது வருமானம் அதுல இருக்கா, உங்க தாத்தா சேர்த்து வச்ச வருமானம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் அதே ஆறாம் இடம் தான். இந்த 2, 6, 10 அப்படிங்கிறது நம்ம பொதுவாக சொல்றது கர்மஸ்தானம் சொல்லுவோம். அப்போ அந்த ஆறாம் இடம் என்பதும் ஒரு கர்மத்தை சொல்லக்கூடிய இடமாகவும் இருக்கு. அப்போ அந்த ஜாதகம் யாருக்கு நன்மை யாருக்கு தீமை தெரியாமல் நம்ம வந்து எனக்கு கெடுதல் மட்டுமே நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். பேலன்ஸ் தியரியை பொறுத்த வரைக்கும் பொதுவான சில விஷயங்கள் நம்ம பேசவே மாட்டோம். எந்தெந்த லக்னங்களுக்கு ஆறாம் பாவம் நன்மை, எந்தெந்த லக்னங்களுக்கு ஆறாம் பாவம் தீமைங்கிறத லக்ன ரீதியாக நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்களை போய் பாருங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு லக்னத்துக்குமே ஆறாம் பாவம் என்ன சொல்லுங்க ஒரு பொதுவான விஷயங்களை பத்தி மட்டும் இந்த வீடியோவில் பேசுவோம். ஏன்னா ஆறாம் பாவத்தை பேச நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த ஆறாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்பது செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டு வந்துச்சுன்னா அங்கே ஒரு போலீஸ் வேலை அப்படின்னு சொல்லும். ஆறாம் இடம்னா என்ன சொல்ல, சண்டை சச்சரவு. சண்டை சச்சரவு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போலீஸ் வந்துடும். அப்போ ஒரு செவ்வாயோ ஒரு சனியோ அங்க இருந்து ஆறாம் அதிபதி இருந்து அந்த 10ஆம் அதிபதி தொடர்பு பெற்றால் ஒரு போலீஸ் வேலைக்கு போவாங்கன்னு சொல்றோம். இதே குரு பார்த்தால் இராணுவத்து வரைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்றோம். வெறும் அந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் மட்டும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு இபி லைன்ல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குன்னு நம்ம சொல்றோம். அதே ராகு கூட செவ்வாய் தொடர்பு வந்து அந்த ஆறாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும்னு நம்ம சொல்றோம். இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளுக்குள்ள இருப்பாங்கன்னு நம்ம சொல்றோம். அதுவே அந்த செவ்வாய் வந்து 8 கூடிய அதிபதியாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த 6 8 6னா உத்தியோகஸ்தானம் சொல்லியாச்சு. அப்ப 8 6 கூட கணக்கு பண்ணும்போது அது சனி பார்வையில் இருக்கும்போது ஆயில் அண்ட் கேஸ்ல இருப்பாங்க நம்ம சொல்லுவோம். அதுவே வந்து செவ்வாய் மட்டும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுரங்க தொழில் பார்க்கக்கூடிய ஒரு உழைப்பாளியா கூட இருப்பார்னு நம்ம சொல்லுவோம். படிச்சிருந்தா போலீஸ் ஆஃபீஸர், படிக்கலன்னா செக்யூரிட்டி வேலை அப்படிம்போம். சிறு வயதுல படிக்கும் பொழுது வந்து இந்த ஸ்கூல்ல நடக்கக்கூடிய இந்த இயக்கங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. நான் வந்து ஒரு ஸ்கூல் பீப்புள் லீடரா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களும் இவங்க தான். அப்ப அந்த 6ஆம் இடத்துக்கு அவ்வளவு பெரிய விஷயங்கள் அதுல இருக்கு. அப்ப அந்த 6ஆம் இடத்தை வந்து நம்ம வந்து ருணரோக சத்துருங்கிற ஒரு 3 விஷயத்துக்குள்ள மட்டும் அடங்கக்கூடாது. அந்த 3 விஷயம் மிகப்பெரிய இம்பார்ட்டன்டான விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? பட் இருந்தால் கூட மற்ற விஷயங்கள் நம்ம கொஞ்சம் உள்வாங்கி பார்க்கும்போது தான் அந்த 6ஆம் இடம் என்ன சொல்லுதுன்னு தெரியும். அது போக நம்ம ஏற்கனவே ஒரு அருளணி பொருளணி ஒரு கிரகத்தை போட்டிருக்கோம். எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு 6ஆம் இடம் நன்மை செய்யுங்கிறத அந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு நான் மேச லக்னத்துக்காரனுக்கு அந்த புதன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நன்மை செய்யும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த மேச லக்னத்துக்காரனுக்கு 6ல 6ஆம் அதிபதி திசையோ இல்லை 6ல இன்னொரு கிரகம் திசையோ நன்மை தான் செய்ய போகுது. அந்த மாற்று கருத்துல கிடையாது. எல்லா இடத்துலயும் நம்ம கெடுதல எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது உபஜயஸ்தானம்னு ஒரு கான்செப்ட் அதே 6ஆம் இடத்துல இருக்கு. 6ஆம் இடம் ஒரு உபஜயஸ்தானமாகவும் வேலை செய்யும். ஸோ தோத்தவங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு இடமும் கூடாது. அப்ப எடுத்த உடனே 6ஆம் இடத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு நன்மை செய்தா தீமை செய்தான்னு பிரிக்கணும். அது உயிர் பொருள் அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம பிரிப்போம். அது லக்ன ரீதியாக எந்தெந்த லக்னங்களுக்கு 6ஆம் இடம் நன்மை தீமைன்னு நம்ம சொல்றோம். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல நான் இப்ப சொல்ல போற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும்தான். பொதுவாக 6ஆம் இடத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுதோ, 6ஆம் அதிபதி திசை நடத்தும் பொழுதோ, ருண ரோக சத்துருக்களாக வரும் பொழுது, இப்போ ஒரு நோய் வருது அப்படின்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடிவயிறுனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கான்னு வச்சுக்கோங்க, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை சிறு வயதுல வந்து நம்ம வந்து காமால வந்துதான் கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனையில போய் நீங்க ஏதாவது போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களானாலும் கரெக்டாக இருக்கும். நோயாக வந்தால் அந்த கிரகம் உயிர்காரகமாக வேலை செஞ்சதுன்னா நோய் கொடுத்துரும் நம்ம சொல்றோம். தப்பி தவறி ஒரு சனியோ சந்திரனோ இருக்காரு, சனி சந்திரன் சேர்ந்தாலும் வலிப்பு நோயின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சனி மட்டும் இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வீசிங் இஷ்யூ இருக்கும். அப்படி இல்லைன்னா மூக்குல வந்து அந்த நீர் ஒழுகிட்டே இருக்கிறது, அதே போல வந்து தும்மல் அடிக்கடி வர்றது, சந்திரன் கூட சேர்ந்திருக்காரு தும்மல் அடிக்கடி வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே அங்க இருக்கும். தப்பி தவறி ஒரு சூரியன் இருக்காரு அப்படின்னா என்ன ஆகுனா வயிறு சூடால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த கட்டிகளாக வயிற்றுல உருவாகும். இந்த பெண்களுக்கு நிறைய பார்த்துருப்பீங்க, வயிற்றுல நீர் கட்டி இருக்கு சார், இந்த சூரியன் சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் நீர்க்கட்டிகள் உருவாகும். அது அதே போல வந்து செவ்வாய் வந்துட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் வந்து சூட்டை சொல்லக்கூடிய இடம் தான். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது அது சனி மட்டும் பாத்திரக்கூடாது. சனியோ ராகுவோ தொடர்புல வந்தால் அறுவை சிகிச்சை வரைக்கும் போயிருன்றோம். அப்ப இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் நம்ம எடுத்து தான் நமக்கு செக் பண்ணணும். எடுத்த உடனே நம்ம ருணரோக சத்துருன்னு எடுத்துடக்கூடாது. பட் பிரச்சனைன்னு வந்தா இந்த அடிவயிறு சார்ந்த இஷ்யூல கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து பாருங்க, செவ்வாய் சனி சேர்ந்து அந்த 6ஆம் இடத்துல இருக்கும். 10ஆம் அதிபதி பார்த்திருப்பார். போலீஸ் இல்ல ராணுவத்துல போய் வேலையில போய் உட்காந்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயத்துல இருப்பாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து ஆயில் அண்ட் கேஸ்ல இருப்பாங்க. அது அந்த அதிபதிகள் எந்த பாவத்துக்கு அதிபதிகள் பார்த்து அதனுடைய தொழில்களை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 6ஆம் அதிபதி, இப்போ ஒரு சனி போய் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனினாலே கோல்டு கிரகம்னு பேர். கோல்டுன்னா என்னது? கோல்டு கிடையாது, கோல்டு அதாவது சளி பிடிக்கக்கூடிய கிரகம். இருக்கிறதே குளிர்ச்சியான கிரகம் என்பது சனி தான். நம்ம எல்லாரும் சந்திரன் எடுப்போம், குளிர்ச்சி கிரகம் கிடையாது. சனி தான் குளிர்ச்சியான கிரகம். சந்திரன் வந்து நார்மலான வெதுவெதுப்பான இதுதான் சந்திரன். இந்த சனி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்தாலே கண்டிப்பா இந்த சளி தொந்தரவுகள் பொதுவாக இருக்கும். இந்த சளி தொந்தரவு மட்டும்தான் இருக்கானா இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். சொல்ல சனி சந்திரன் அப்படின்னா வலிப்பு நோய் வரும். சனி ராகு சம்பந்தப்படும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து அந்த மூக்குல வந்து அடிக்கடி வந்து ரொம்பவே தும்மல், அது வீசிங் வரைக்கும் கொண்டு போயிடும். ரொம்ப கவனமா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி எந்த வீட்டுல 6ஆம் இடம்னா ஏகப்பட்ட 6ஆம் இடம் இருக்கும். 12 லக்னங்களுக்கு 6ஆம் இடம் வரும். எந்த வீட்டுல இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ 6ஆம் இடம் என்பது பாத்தீங்கன்னா நம்ம வந்து 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடமா இருக்கு. காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மேல் மார்பை குறிக்கக்கூடிய இடம். அதாவது மார்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய வீடுகள் வந்து நுரையீரலை சொல்லக்கூடிய இடமா அது வரும். அப்போ 6ஆம் இடம் இப்போ கும்ப லக்னத்துக்காரனுக்கு 6ஆம் இடம் சந்திரனா வந்து அங்க சனி இருந்தால் கண்டிப்பா அவனுக்கு வீசிங் சம்பந்தப்பட்ட இஷ்யூ வந்துடும். சில பேருக்கு வந்து இந்த ஈஸ்னோபியா இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் அலர்ஜி விஷயங்கள் வரும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய வீட்டுல 6ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நுரையீரல் இருக்கிற உரைகள் சார்ந்த பிரச்சனை வரும். நுரையீரல ஒரு 6 உரை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல ஏதாவது ஒரு உரையில வந்து பிரச்சனை இருக்குன்னா அதுக்கேற்றபடி நம்ம பிரிக்கணும். சனிங்கிறது ஒரு நோய்க்காரகன், அந்த நோய்க்காரகன் எதுல இருக்குன்னு பிரிக்க தெரியும். இதே சூரியன் வீட்டுல இருந்தா என்ன ஆகும், இருதய சார்ந்த இஷ்யூகள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எந்த இடம் 6ஆம் இடமாக இருக்கோ அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது அந்த ஒரு நோய் வந்து எதுல இருக்குன்னு சொல்ற இடமும் அதுதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு கொடுக்கும். இந்த 6ஆம் இடம் என்பது நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு. சரி சார், நெகட்டிவ் மட்டும் தான் இருக்கானா பாசிட்டிவும் இருக்கு. இப்போ அது அதே 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானமா வேலை செய்யுது. நான் சொல்ல சில லக்னங்களுக்கு உயிர்காரகமா வேலை செய்யும் போது ருணம் உண்டு, ரோகம் உண்டு, சத்ரு உண்டு. சரிங்களா? நோய் வந்துடும், கடனும் வாங்கிடுவீங்க, கடனை கட்ட முடியாம ஒரு எதிரியும் கிரியேட் பண்ணிடுவீங்க. அதே நேரத்துல இந்த ஜாதகத்துல பொருளாதார ஸ்தானமா அது வேலை செய்யுது. 6ஆம் இடம் வந்து பொருளாதார ஸ்தானமா வேலை செஞ்சா முதல்ல வேலை கிடைக்கும். 6ஆம் இடம் வேலை செய்யும் போது அது பொருளாதார வீடா இருந்தால் வேலை கிடைச்சிரும். சார் இப்போ தொழிலுக்காக ஒரு கடன் வாங்குறதுக்காக ஒரு லோன் போட்டிருக்கீங்களான்னா ஆமான்றுவான். இப்போ அதுல போய் 4ஆம் அதிபதி உட்கார்ந்து இருக்காருன்னா, சார் ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு லோன் போட்டீங்களா, இடத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தீங்களா அப்படின்னா கரெக்டா இருக்கும். அந்த 6ஆம் அதிபதி கூட ஒரு 10ஆம் அதிபதி தான் தொழிலுக்காக பண்ணீங்களான்னா கரெக்டா இருக்கும்.
இதே வந்து ஒரு 12ஆம் அதிபதி 6 கூட தொடர்பு இருக்கானா யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து இப்போ ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு லாக் ஆனீங்களான்னா ஆமான்றது. ஏன்னா 12ங்கிறது விரயம், 6ங்கிறது கடன். வேற யாருக்கோ வாங்கி கொடுத்து ஏமாந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அதுல ஒரு பிரச்சனை இருக்கான்னா ஆமான்றது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒரு இஎம்ஐ கட்டக்கூடிய இடம், தவணையில கட்டுறது, சீட்டு நடத்தக்கூடிய இடம். இந்த 3க்கு 3ஆம் இடத்துக்கு கூட 6ஆம் அதிபதி தொடர்பு தான் சீட்டு நடத்துவாங்க. சில பேர் வந்து அந்த உயிர்காரகமா அது வேலை செஞ்சுன்னா சீட்டு நடத்தி லாஸ் ஆனீங்களா, 6ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி உட்கார்ந்து அது உயிர்காரகமா வேலை செய்யுது, பொருளாதாரத்தை கொடுக்காத கிரகமா இருக்குதுன்னா சீட்டு நடத்தி நீங்க லாஸ் பண்ணீங்களான்னு கேட்டா ஆமான்று. 3ஆம் இடம் என்பது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காதுகளை பற்றி பேசக்கூடிய அந்த தோள்பட்டை காது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உங்களுடைய என்ன என்ன கிரகமா இருக்கோ அந்த கிரகத்துல ஒரு பிரச்சனை கொடுக்குது. 6ங்கிறது நோய் சொல்லிட்டு அப்ப 3ஆம் அதிபதி போய் உட்கார்ந்தாரு, என்னென்ன பிரச்சனை வரும்னு பாத்துக்கோங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்துல என்னென்ன இருக்கு, தோள்பட்ட வலி இருக்கும். இது போக வந்து பாத்தீங்கன்னா புதன் சம்மந்தப்பட்ட இஎன்டி பிரச்சனை வரும், குரு சம்மந்தப்பட்ட மூக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்காருன்னா உங்களுக்கு கண் சார்ந்த இஷ்யூகள் வரும். இப்படி சில விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். 6ஆம் இடத்துல அவ்வளவு பிரச்சனைகள் உண்டு. சரி, இது 6 என்ன பண்ணும் சார்? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகஸ்தானம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பார்க்கிறார், 6ஆம் அதிபதியை குரு பார்த்தால் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உத்தியோகத்துக்கு கிடைக்கும். ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா பெரிய மனிதர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். 6ஆம் இடம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு இடமும் கூட. அப்போ உங்களுடைய தொழிலுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். குரு பார்க்கிறாரு, சூரியன் பார்க்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறாருன்னா ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். பவர்ல இருக்கக்கூடிய ஆட்களுடைய தொடர்பு வரும். அதே 6ஆம் இடம் உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பவர் யாரெல்லாம் பவர்னு இருக்காங்க அவங்க கிட்ட நீங்க வந்து சத்துருவா மாறிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய பகையை சம்பாதிக்கிறீங்கன்னு அர்த்தம். 6ஆம் இடத்துல சூரியன் உயிர்காரகமா வேலை செய்யணும், அரசாங்க பகை உண்டுன்னு சொல்றோம். கூட ராகு மட்டும் இருந்தாலும் அரசாங்க தண்டனைன்னு சொல்றோம். 6, 12 எல்லாமே தண்டனை சொல்லக்கூடிய இடம். செவ்வாய் கூட ராகு, எதிரிகளால் உயிருக்கே கண்டம், கவனமா இருக்கணும். எதிரிகளால் பிரச்சனை, ஒரு நாளாவது அடிதடி கேஸுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலும் கேட்டா கரெக்டா இருக்கும். அதே வந்து குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்த்துட்டார், 6ஆம் இடத்துக்கு குரு பார்த்தால் விருத்தி. நம்ம என்ன சொல்லணும், குரு பார்த்தால் கோடி நன்மையும். 5ஆம் பாவத்தை பார்த்தா நல்லது, நல்லா விருத்தி அடையும். 6ஆம் பாவத்தை பார்த்தா கடன் குறையும், எதிரி குறைவா, நோய் குறையும். குறையாமல குறையாது, ஜாஸ்தி ஆயிடும். அப்ப 6ஆம் பாவத்தை குரு பார்த்தால் உங்களுடைய பிரச்சனைகள் பெருசாயிடுச்சுன்னு அர்த்தம். நோய் பெருசு, எதிரிகள் பெருசு, கடன் பெருசுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கணும். அதுல குறிப்பா நான் என்ன சொல்றேன்னா, அந்த 6ஆம் பாவம் பொருளாதார காரகமா வேலை செய்யுது உங்க ஜாதகத்துல அப்படின்னா அந்த குரு பார்க்க கோடி நன்மை. எப்படி நன்மைனா, கடன் கேட்ட இடத்துல எல்லாம் கிடைக்கும், தொழில் விருத்தி அடைஞ்சிட்டே போகும், உங்களுடைய உடல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிச்சு, நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உடல் ரீதியா இருந்தாலும் சரி, அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்களை சொல்வது 6ஆம் இடம். இப்ப 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னொரு கான்செப்ட் வந்து பணியாட்கள் நம்ம சொல்லுவோம், வேலைக்கு வரக்கூடிய ஆட்கள் அப்படின்னு அர்த்தம்.
சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து வீட்டு வேலைக்கு ஆள் பத்தல, சில பேர் வந்து என்னோட நிறுவனத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா 6ஆம் இடத்துக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா இலவசம்னு ஒரு பேர் இருக்கு. இலவசம், இனாமா கொடுக்கறது, ஒரு வேலையை வந்து லஞ்சம் கொடுத்து வாங்கக்கூடிய இடமும் அந்த 6ஆம் இடம் தான். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பணியாட்களுக்கு வந்து தேவையான சில சலுகைகளை செய்யணும். 6ஆம் இடத்துக்கு பேர் வந்து உணவு ஸ்தானம்னு ஒரு பேர் இருக்கு. அப்போ ஒரு 2 காஃபி கொடுக்கறது, எக்ஸ்ட்ராவா ஸ்நாக்ஸ் ஐட்டம் கொடுத்தீங்கன்னா அந்த பணியாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா அமைஞ்சிடும். நம்ம என்ன சொன்னோம், ஒரு வேலை நடக்கணும்னா கொஞ்சம் தாஜா பண்ணணும், அது 6ஆம் இடத்துல இருக்கு. அது கூட சில விஷயங்களை ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி 6ஆம் இடத்துக்கு அடிமை ஸ்தானம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. நல்லா கேட்டுங்க. 6ஆம் இடம் மட்டும் உயிர்காரகமாக வேலை செய்து எந்த கிரகத்திலிருந்து திசை நடத்தினாலும் சரி, நீங்க ஒரு ஃபாரின் போறீங்க, ஃபாரின் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு இந்த பாஸ்போர்ட் விசா எல்லாம் முடக்கி வச்சு ஜெயிலில் போடுறது, சூரியன் ராகு தொடர்புல வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஒரு நாளாவது உள்ள தூக்கி உட்கார வச்சிருவாங்க வெளிநாட்டுல போனீங்கன்னா. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ அந்த ஜோதிடர்கிட்ட செக் பண்ணும்போது போலாமா வேண்டாமான்னு சொல்லிடுவாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த 6ஆம் இடம் அடிமை. அடிமைன்னு என்ன அர்த்தம்? இன்னொருத்தர் கீழே நம்ம வேலை பார்க்க போறோம்னு அர்த்தம். அது உத்தியோகஸ்தானம், பொருள்காரகமா வேலை செஞ்சா, உயிர்காரகமா வேலை செஞ்சா அடிமை ஸ்தானம்னு அர்த்தம். அதே போல சிறைப்படுதல், 6 12 8 இதெல்லாமே சிறைப்படுதல் அப்படின்னு ஒரு கான்செப்டையும் சொல்லும். அப்ப 6ஆம் இடத்துல வந்து ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, செவ்வாய், சூரியன், இது இந்த கிரகங்கள் இருந்து கூட ராகு தொடர்புல வரும்போது இந்த போலீஸ் துறை சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டியிருக்கும். தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் போடுது. சில பேர் மருத்துவமனையில போய் லாக் ஆயிடுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷன்ல உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ற நிலைமைக்கு வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுல வந்து செவ்வாயோ சூரியனோ அல்லது வந்து குருவோ இந்த ராஜகிரகங்கள் 6 8 12க்கு அதிபதிகளாக இருந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அது ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டம், சனியினுடைய பார்வை படக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்க ஜாதகத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துரும். சில பேர் வந்து திசாபதிகள் நல்லா இருக்கும்போது, சார் ஒரு பாஸ்போர்ட்டுக்காக ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன், ஒரு விசா சம்பந்தம் ஒரு பிரச்சனை சார், அதுக்காக ஒரு எஃப்ஐஆர் காப்பிக்காக நான் போயிட்டு வந்தேன், என்னுடைய சில திங்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போச்சு, அதுக்காக நான் ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன் அப்படி சொல்லி போயிடுவாங்க. ஆனால் அதிபதிகளே திசை நடத்தும் போது 6 8 12க்கு அதிபதிகளே 6ஆம் இடத்துல நின்னு திசை நடத்தும் போது கொஞ்சம் பிரச்சனைகளால் வரும். எதிரிகளால் பிரச்சனை அல்லது கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக கோர்ட்டு கேஸுன்னு போறது, இந்த மாதிரி அமைப்பையும் அதை ஏற்படுத்தும். அப்போ அந்த 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் திசை நடத்தும் போது ருணமா ரோகமா சத்துருவான்னு பார்க்க தெரியணும், தெரியாமல் சொல்லக்கூடாது. தப்பி தவிர அது பாசிட்டிவா மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து உத்தியோகத்துல பெரிய இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சூரியன் தொடர்பு 6ஆம் இடத்துக்கு வருது. அப்ப என்ன ஆகும்னா அரசியல்வாதி தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும், மருத்துவர் ஆகக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துக்கு இருக்கும், இல்லைன்னா மருத்துவருடைய தொடர்பு வரும். சூரியன் செவ்வாய் இதெல்லாம் மருத்துவ குணங்கள் நிறைந்த கிரகங்கள் நம்ம சொல்லுவோம். மருத்துவம் சார்ந்த ஆட்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர், ஊரினுடைய பெரிய மனிதனுடைய அத்தனை தொடர்பு 6ஆம் இடத்துக்கு வரும். 6 என்ன உத்தியோகம். அப்போ உங்க தொழில் சார்ந்த விஷயத்துல அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு கையில வருதுன்னு அர்த்தம். இதே உயிர்காரகமா வேலை செஞ்சா அவங்கள நீங்க பகைச்சுக்கிட்டு எதிராளி ஆக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால நம்ம பொதுவா சொல்லுவோம், சூரியனோ செவ்வாயோ குருவோ 6ஆம் இடத்துல இருந்தால் பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம், அவங்களால உங்களுக்கு சத்துருவா மாறிடுவாங்க அப்படிம்போம். இதே பாவ ரீதியா பார்க்கும்போது அந்த கிரகங்கள் என்னவா இருக்கோ அந்த பாவத்துக்கு அதிபதிகளும் எதிரிகளா மாறிடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருக்கும்.
6ஆம் இடம் அப்படிங்கிறது ஃபைனலா ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, 6ஆம் இடம் என்பது செரிமானம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. நம்மளோட மொத்த செரிமானம் கான்செப்ட் 6ஆம் இடத்துல இருக்கு. ஸோ உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வைக்கலன்னா நோய் கொடுத்துருவார். அதனால சொல்லுவோம், 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ கொஞ்சம் கவனமா இருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாக செவ்வாய் சனி இருந்தா பாருங்க, நிறைய நான்வெஜ் நிறைய சாப்பிடுவாங்க. அதே போல வந்து குருவுடைய காரங்கள் சுக்கிரனுடைய காரங்கள் எல்லாம் இருக்கும்போது இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நிறைய சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதனால உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். சந்திரன் இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, அது இரண்யா, சந்திரன் குரு எல்லாம் சேர்ந்து இரண்யா சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். கொஞ்சம் கவனம். இந்த குடல் இறக்கம்னு சொல்றாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வரும். நீர்த்த உடம்பு அப்படிம்பாங்க. இந்த தொந்தி போடுறது, தொப்பை நிறைய பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்றது கம்மி, ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பு வந்து நிறைய போட்டுருச்சு. ஏன்னா இந்த நீர் கிரகங்கள், அதே போல கொழுப்பு சார்ந்த கிரகங்கள், குரு சந்திரன், இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் கண்டிப்பா உங்க உடம்புல வந்து தொப்பை போடுறதுங்கிறது ஒரு கான்செப்ட் வந்துடும். பெண்களுக்கு வந்து 6ல சந்திரன் இருந்தால் அந்த நீர்க்கட்டிகளுக்கான விஷயங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த புதன் சார்ந்த விஷயங்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை அந்த 6ஆம் இடமானது கொடுத்துரும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் 6ஆம் இடத்துல இருக்கு. நம்ம 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 கான்செப்ட்ல முடிச்சுக்கிட்டோம். அப்படி கிடையாது. 6ஆம் இடம் என்பது எதிர்பாவத்தினுடைய லாஸை சொல்லக்கூடிய இடமும் கூட. அப்போ ஒருத்தர் கூட்டு பிசினஸ் பண்ணும்போது இந்த 6ஆம் இடத்துல நின்று கிரகம் திசை நடத்தும் போது அவரால் உங்களுக்கு லாபமா நஷ்டமாங்கிறதையும் அது சொல்லிடும். 6ஆம் இடம் என்பது 7க்கு 12ஆம் இடமான, அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை சொல்லக்கூடிய இடமாவும் அது வேலை செய்யும். 7ஆம் இடத்துக்கு அது 12 அயன சயன போகத்தை சொல்லக்கூடிய இடம். உங்களுடைய மனைவியினுடைய தூக்கம் எப்படி இருக்கு, கணவன் சரியான நேரத்துல தூங்குறாரா, எந்திரிக்கிறாரா, சாப்பிட்றாரா அப்படிங்கிறது எல்லாமே அந்த 6ஆம் இடம் சொல்லிக்கிட்டே இருக்கும். 6ஆம் இடம் என்பது ஒரு கர்மஸ்தானம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது 9ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானமா வேலை செய்யும். அப்பாவினுடைய கர்மத்தை பற்றி பேசக்கூடிய இடமாகவும் இருக்கும், அல்லது அப்பாவினுடைய உறவு சார்ந்த கர்மத்தை பற்றி பேசக்கூடிய இடமாகவும் இருக்கும். அப்போ ஒரு சனியோ ராகுவோ அல்லது வந்து கேதுவோ குருவோ இந்த கிரகங்கள் வந்து 6ஆம் இடத்துல திசை நடத்தும் போது அப்பாவினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த ஹெல்த்தினால் வரக்கூடிய ஒரு அந்திம கால விஷயங்களை அது பேசிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் நம்ம எடுக்காமல் மொத்தமாக ஒரு விஷயத்தை நம்ம நெகட்டிவ்னு முடிவு பண்ணக்கூடாது, பாசிட்டிவ்னு முடிவு பண்ணக்கூடாது. எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் ரெண்டு ஆதிபத்திய பலன்களையும் செய்யும், நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யும். அது 70% நல்லதுக்குள்ள வந்து போது நீங்க தப்பிச்சிடுவீங்க, 70% கெடுதலுக்குள்ள போகும்போது நம்ம அங்க மாட்டிக்கிறோம். ஸோ இதை தெரியணும்னா லக்ன ரீதியாக அந்த 6ஆம் பாவம் உங்களுக்கு நன்மை செய்தா தீமை செய்தான்னு புரிஞ்சிட்டீங்கன்னா அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் நன்மையை செய்யும். இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் சொன்னேன், அருளணி பொருளணி கான்செப்ட்ல எடுத்து அந்த விஷயங்களை உள்ள கொண்டு வந்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு அது எது நன்மை தீமை அப்படிங்கிற சொல்ல முடியும். சில பேர் சொல்லுவாங்க அருளணி பொருளணி மட்டும் வச்சு பலன் பாக்குறீங்களான்னா அது கிடையாது. நம்ம அதை தாண்டி உயிர் பொருள் ஒரு கான்செப்ட், அந்த கான்செப்ட் படி நீங்க எடுக்கும் பொழுதுதான் சரியான ஒரு நடைமுறையை சொல்ல முடியும். இப்ப நான் சொல்றது எல்லாமே ஒரு மேலோட்டமான பலன்கள், இது கண்டிப்பா இருக்கும். 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் நின்னாலே இஎம்ஐ கட்டுவீங்கன்னா கட்டுவீங்க, எதுக்காக கட்டுறீங்கிறதா கான்செப்ட். இப்போ 6ஆம் அதிபதி இடத்துல ஒரு 3ஆம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்காங்கன்னா டிராபிக்ல போய் தேவையில்லாம போய் ஒரு ஃபைன் கட்டிட்டு வந்திருப்பாங்க. புதனே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், புதன்னா டிராபிக்னு அர்த்தம். புதன் 3ஆம் அதிபதி 6க்கு போயிட்டார், இல்ல புதனுங்கிற காரகம் டிராபிக் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருச்சுன்னா ஃபைன் கட்டக்கூடிய இடம் 6ஆம் இடம்.
அப்போ ஃபைன் கட்டுறீங்க, புதன் வந்து 6ஆம் இடத்துல இருந்து அது மேல ராகு போகும் பொழுது திசையும் நடக்குதுன்னா கண்டிப்பா ஃபைன் கட்டுவீங்க. எதுக்கு ஃபைன் கட்டுவீங்க? ஒரு டிராஃபிக் வயலேஷனா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அந்த புதனுடைய பேப்பர்ஸ், அதாவது ஒரு லைசன்ஸ் ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு இன்சூரன்ஸ் பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து டிராஃபிக் வயலேஷன்ல ஒரு அமௌண்ட் கட்டாமல் வரவே முடியாது. இப்ப செவ்வாய் இருக்காரு, புதன் பார்த்துட்டாருன்னா ஒரு இபில வந்து நீங்க ஏதோ ஒரு அமௌண்ட் சரியா கட்டாம அதுக்கு ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். இதே 6ஆம் இடத்துல ஒரு சனி இருக்காருன்னா ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் மாறும். அப்படியே 6ஆம் இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒரு ரூல்ல கொண்டு வந்துட்டு நெகட்டிவ் மட்டும் எடுத்துக்காமல் அது உங்களுக்கு நெகட்டிவா இருக்கா பாசிட்டிவா இருக்காங்கிற விஷயங்களை ஜோதிட ரீதியாக தான் பார்த்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.